மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபதிலிருந்து. மறுநாள் காலையிலே அவர்கள் அவ்வழியே போகும்போது அந்த அத்திமரம் வேரோடே பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள். பேதுரு நினைவு கூர்ந்து அவரை நோக்கி, ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்றான். இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவனுடைய விசுவாசத்தினுடைய பல்வேறு பண்புகளை குறித்து பேசி வருகிறோம். இப்போ கடைசியாக சில வாரங்களாக ஒரு முக்கியமான காரியத்தை கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். அது என்னன்னா, இந்த அத்தி மரத்தை பார்த்து அவர் சொல்லி அது அப்படியே ஆயிற்று. உடனே சீஷர்களுக்கு சொல்கிறாரு, எவனாகிலும், அதாவது நான் மட்டும் இல்லை நீங்களும் செய்யலாம். இந்த அத்தி மரத்துக்கு நான் செய்ததை நீங்கள் எதுக்கு வேணால் செய்யலாம். உங்களுடைய எந்த சூழ்நிலைக்கும், உங்கள் வியாதிக்கு அதை செய்யலாம், உங்களுடைய பண பிரச்சனைக்கு அதை செய்யலாம், உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளுக்கு அதை செய்யலாம். எந்த விதமான பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருந்தாலும் அதுக்கு இது பொருந்தும். இதே விதத்தில் விசுவாசத்தை நீங்கள் பயன்படுத்தலாம் என்று சொல்லுகிறார். அதனால தான் சொல்றாரு, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, நான் அத்திமரத்தை பார்த்து சொன்ன அப்படியே ஆயிற்று, நீ மலையை பார்த்து சொன்னால் கூட அது அப்படியே ஆகும்ன்றார். ஆனால் ஒரு கண்டிஷன் போடுறார். என்ன கண்டிஷன்? இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால். அப்போ இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டும். அந்த இருதயம் வந்து விசுவாச இருதயமாக இருக்கணும், சந்தேக இருதயமாக இருக்கக்கூடாது, அவிசுவாசத்தின் இருதயமாக இருக்கக்கூடாதுங்கிறத பற்றி தான் இப்பொழுது போய்த்து வருகிறோம். இன்றைக்கு ஒரு படி இன்னும் அதிகமாக போக போகிறோம். அது என்னன்னா, எப்படி இந்த இருதயத்தில் விசுவாசத்தை தக்க வைத்துக் கொள்வது, how to stay in faith. எப்படி சந்தேகப்படாமல் அங்கேயும் இங்கேயும் அச அலசரிப்படாமல், நடக்குமா நடக்காதா, நான் சொன்னேன் ஆகுமா ஆகாதா, கிடைக்குமா கிடைக்காதா, ஜெபம் பண்ண கேட்டேன் கிடைக்குமா கிடைக்காதா, இப்படின்னு அலசரிப்படாமல் எப்படி சந்தேகப்படாமல் விசுவாசத்திலே நிலைத்து நிற்பது என்பதை குறித்து பார்க்க போகிறோம் இன்னைக்கு. ஏன்னு சொன்னால் பாருங்க, மலையை பார்த்து நாம் பேசுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்தித்திருக்கிற மலைகளை பார்த்து நாம் சொல்கிறோம், மலையே நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ, நீ ஒன்றுமில்லாமற் போ, பிரச்சனையே நீ ஒன்றுமில்லாமற் போ அப்படின்னு சொல்லி பேசுகிறோம். பேசிட்ட பிறகு இயேசு பேசினார் இல்லையா, பேசி உடனே ஒன்றும் வித்தியாசம் தெரியல, பார்த்த உடனே ஒன்றும் வித்தியாசம் தெரியல. வித்தியாசம் வெளியில் தெரியறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் அவங்க அந்த பக்கம் வரும்போது தான் பார்த்தாங்க. அப்போ the leaves are the last things to change. இந்த இலைகள் வந்து உதிர்றது அல்லது காஞ்சி போகிறதுங்கிறது அதுதான் கடைசியாக நடக்கக்கூடிய காரியம் இல்லையா? ஆனால் இயேசு அந்த மரத்தை பார்த்து பேசின உடனே அந்த மரத்தில் உள்ள அடி வேரில் என்னமோ ஆயிடுச்சு, அடி வேரில் என்னமோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால அநேகருக்கு என்ன புரியுறது இல்லைன்னா, பேசுகிறாங்க, பேசிட்ட உடனே ஒன்றும் வெளிப்படையாக ஒன்றும் தெரியாதனால அலசரிப்படுறாங்க. நான் சொன்னேன், சொன்னது நடக்குமா நடக்காதா, நான் சொன்னேன் ஆனால் ஒன்றும் அப்படியே தானே இருக்குது, ஒன்றும் மாறலையே, நான் சொன்னேன் ஆனால் சூழ்நிலை இன்னும் மாறவே இல்லையே. அவங்களுக்கு அடிவேரில் என்ன நடக்குதுன்னு தெரியல. இலையை பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும். ஆனால் இலையை பார்த்து நம்புறவர்களாக இருந்தால் விசுவாசத்தில் நாம் வாழவே முடியாது. ஏன்னு சொன்னால் இலையை வந்து கடைசியாக தான் வந்து விழுது. அது வந்து அடுத்த நாள் தான் தெரியுது. அதுக்கு சில மணி நேரங்கள் ஆகுது, சில நாட்கள் ஆகுது. அதனால் இலையை பார்த்து நம்புகிற விசுவாசியாக இருந்தால் நான் ஜெபம் பண்ணது அல்லது நான் கேட்டது நான் சொன்னது அப்படி நடந்தா இல்லையான்னு பார்க்கறதுக்கு சூழ்நிலைகள் எப்படி மாறிடுச்சுன்னு பார்த்தா தான் நீங்கள் நம்பணும்னா அப்போ விசுவாசத்தில் வாழவே முடியாது. ஏன் என்று சொன்னால் நாம் பேசுகிற வார்த்தைகள் நம்முடைய பிரச்சனையின் அடிவேருக்கு செல்லுகிறது. அங்கே வேலை செய்ய ஆரம்பிக்குது. முதல்ல அந்த மரத்தை பார்த்து பேசின உடனே அந்த பிரச்சனையுடைய அடிவேருக்கு சென்றுச்சு அந்த வார்த்தை. ஏன்னா வார்த்தை வந்து ஒரு ஆவிக்குரிய ஒரு காரியம். அது வந்து நாம் காண முடியாத அந்த ரெல்ம், அந்த மண்டலத்தில் வேலை செய்கிறது. இது ஒரு ஸ்பிரிச்சுவல் பவர், ஆவிக்குரிய வல்லமை வாய்ந்ததாய் வார்த்தை இருக்குது. அது போய் எங்கே நம்ம பார்க்க முடியாத இடத்துல அதை தொடுது, அதை அற்று போக பண்ணுகிறது, அதை பட்டு போக பண்ணுகிறது. அப்ப வார்த்தையை பேசுன உடனே கிரியை அங்கே ஆரம்பித்திருது. நாம் கண்களால் பார்க்க முடியல. நம்முடைய கண்களும் இந்த ஐம்புலன்கள்னு சொல்கிறோம் இல்லையா, நம்முடைய காது, கண்ணு, மூக்கு, நாக்கு, இதெல்லாம் இதெல்லாம் வச்சு விசுவாசத்தை எடை போட முடியாது. இதெல்லாம் வச்சு விசுவாசத்தில் வாழ முடியாது. ஏனென்றால் விசுவாசம் இந்த ஐம்புலன்களை அல்ல சார்ந்திருக்கிறது. கடவுளுடைய வார்த்தை சொன்னால் அப்படியே அது நடக்கும் என்ன அதை சார்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இலையை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன நடந்திருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுல நீங்கள் தான் கடைசி ஆளாக இருப்பீங்க. ஏன்னா இலை வந்து எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு கடைசியாக தான் இலை விழுகுது. கடைசி ஸ்டேஜில் தான் உங்களுக்கு தெரியும். ஏர்லி ஸ்டேஜில் நீங்கள் சொல்லவே முடியாது. அது வேரோட பட்டு போயிட்டு இருக்கிறது. அப்போ அந்த ரூட்ஸ், வேருங்கிறது அன்சீன் ரெல்மில் இருக்குது, காணப்படாத ஒரு இடத்துல இருக்குது, காணப்படாத விதத்தில் இருக்குது. அதனால தான் அதை பார்க்க முடியல. அங்கே கிரியை ஆரம்பித்திருது. அது இலைக்கு வந்து இலையில மாற்றங்கள் தெரிகிறதுக்குள்ள பல காரியங்கள் நடந்து விடுகிறது. இப்போ என்ன பிரச்சனைன்னா, நாம் பேசுனதுக்கும் இலையில மாற்றம் தெரியறதுக்கும் இடையே உள்ள காலகட்டத்தில் தான் நாம் என்ன பண்ணிடுறோம், விசுவாசத்தில் அலசடிப்பட்டுடுறோம். பேசிட்டோம், ஆனால் இலையில மாற்றம் தெரியறது கொஞ்சம் நேரம் ஆகுது, சில நாட்கள் ஆகுது, சில நேரத்தில் சில மாசங்கள் ஆகுது. பேசிட்டு பாருங்க, ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொல்லி இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்படி பேசிட்டு பேசுறதுக்கும் வெளிப்படையா நம்முடைய மாற்றங்களை காண்பதற்கும் இடையே உள்ள காலகட்டத்திலே தான் விசுவாசத்தில் அலசரிப்பட்டு விடுகிறோம். அதில் அதை பற்றி தான் இன்றைக்கு இன்னும் கொஞ்சம் எடுத்து சொல்ல போகிறேன். அந்த இடையே உள்ள அந்த பீரியட் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எப்படி அலசரிப்படுறோம், எப்படி இந்த அலசரி நடக்குது, எங்கே போ தவறிடுறோம், நம்ம எங்கே ஊசலாடிடுறோம், எங்கே இருமனதுள்ளவர்களாக மாறிடுறோம் என்கிறத கவனிக்க வேணும். அப்போ இயேசு சொல்கிறாரு, இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுன்று போ என்று சொன்னால் கூட அது அப்படியே ஆகும். ஆனால் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால்னு ஒரு கண்டிஷனை அங்கே போட்டுறாரு. சந்தேகத்தை பற்றி கொஞ்சம் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். சந்தேகம் என்ற வார்த்தை ஆங்கிலத்தில் டவுட் என்கிற வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்குது இல்லையா? Shall not doubt in his heart but believe. Doubt என்ற வார்த்தையை பார்த்தீங்கன்னா டிஓயூபி ஃபர்ஸ்ட் நாலு லெட்டர்ஸ் எடுத்தீங்கன்னா டபுள் என்கிற வார்த்தையோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் நாலு லெட்டர்ஸும் முதல் நாலு லெட்டர்ஸும் சேம், முதல் நாலு எழுத்துக்களும். ஏன்னா டவுட்னா வேற ஒன்றும் இல்லை, அந்த டபுள். டபுள்னா என்ன? டபுள் மைண்டட், இருமனதாக இருப்பது. இருமனதாக இருப்பதுன்னா என்ன? ஒன்றை விசுவாசிக்கிறோம், அதை சொல்கிறோம், இது வேரோட பட்டு போகணும்னு சொல்லியாச்சு. சொன்ன பிறகு என்ன வருது? இருமனதாக இருக்கிறவர்கள் என்ன எப்படி இருப்பாங்கன்னா, இன்னைக்கு சரி சொல்லிட்டேன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னுவாங்க, நாளைக்கு கொஞ்சம் சூழ்நிலை மோசமாக இருக்கும்போது என்ன அது பிரதர் சொன்னேன் பிரதர், ஆனால் ஒன்றும் காணல பிரதர் அப்படிம்பாங்க. இன்னைக்கு நல்லா இருப்பாங்க, சொல்லியிருக்கேன் கண்டிப்பாக இது அப்படியே ஆகணுவாங்க. நாளைக்கு கொஞ்சம் சூழ்நிலை மோசமானோன்னு என்ன சொல்லுவாங்க, ரொம்ப நம்ம பொருளாதாரம் ரொம்ப மோசமாக இருக்குதுங்க, இன்ஃப்ளேஷன் ரொம்ப ஹையாக இருக்குதுங்க, ஜாப்லெஸ்னஸ் ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க, விலைவாசி ரொம்ப ஏறி இதை பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா அடுத்த நாள் சூழ்நிலை மாறிடுச்சு பாருங்கள். இன்ஃப்ளேஷன் இன்றைக்கி ஒரு ரேட் இருக்குது, நாளைக்கு ஒரு ரேட் இருக்குது, பெட்ரோல் இன்றைக்கி ஒரு விலை இருக்குது, நாளைக்கு இன்னொரு விலை இருக்குது. பெட்ரோல் வர மாறினோடனே இவங்களுடைய ஃபார்ச்சூனே மாறிடுச்சுன்னு நினைக்கிறாங்க, இவங்களுடைய எதிர்காலமே இதில் தான் அடங்கி இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஒரு ஐம்பது ரூபா கேஸ் ஏற்றின உடனே அஞ்சு ரூபா பெட்ரோல் ஏற்றினோடனே போச்சு வாழ்க்கை அப்படின்னு. நானும் பார்த்துட்டு இருக்கேன் சின்ன வயசுலேருந்து அரிசி விலை ஏறுது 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 ஏறுதுன்னு பூச்சாண்டி காமிச்சு யாரும் சாப்பிடாம இல்லை. முன்ன சாப்பிட்டதை விட நல்ல அரிசி தான் சாப்பிட்றாங்க, இன்னும் நிறைய தான் சாப்பிட்றாங்க. ஆளை பார்த்தா தெரியலையா நமக்கு? யாராவது குறைச்சாங்களா? அரிசி விலை ஏறிடுச்சே கொஞ்சம் அரிசியை குறைச்சிக்கோன்னு குறை குறைக்கல. இதெல்லாம் சும்மா பாருங்க, இதை நம்ம பெருசாக எடுத்துக்கிறோம். ஏன் நம்பக்கூடாது? நம்ம விலை ஏறுது, சில காரணங்களால் ஏறுது, அப்போ இது தவிர்க்க முடியாத ஒரு காரியம். ஆனால் கடவுள் வந்து நம்முடைய வருமானத்தை அதை விட அதிகமாக ஏற்றுவாருன்னு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பெட்ரோல் விலை ஏறினதுனால நான் என்ன நடந்தா போக போகிறேன்? நடக்கவே நடக்காது. அது நடக்கவே போகிறது கிடையாது. காரில் தான் போக போகிறோம். கார் சின்ன காராக வாங்குகிறோம், அப்புறம் கொஞ்சம் பெருசாக தான் வாங்குகிறோம். இதை விட இன்னும் கொஞ்சம் சின்னதாக கிடைக்குமா? சைக்கிள் மாதிரி ரெண்டு சக்கரத்திலே கிடைக்குமான்னு பார்க்கறது இல்லை இல்லையா? அதை விட கொஞ்சம் பெருசாக தான் வாங்குறோம். அப்படி தான் போகும் புத்தி, அப்படி தான் போகும் பாருங்க. கொஞ்சம் சின்ன காராக வாங்குறோம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் சுகம் கேட்குது, அப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்ல காராக வாங்குறோம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா சுகமாக போகணும்னு கேட்குது, அப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்ல காராக வாங்கணும். அப்படியே என்னுடைய மனம் விரிவாகிட்டே போகுது இல்லையா? வருமானமும் அதிகரிச்சுட்டே தான் போகுது, யாரும் குறைஞ்சி போகல. அப்போ பாருங்க, ஒரு காரியத்தை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேணும். இந்த டபுள்ங்கிறது இருமனதாக இருக்கிறது. கிடைக்குமோ கிடைக்காதா, இருக்குமோ இருக்காதா, நடக்குமோ நடக்காதா, ஒரு நேரத்தில் நடக்கும்னு சொல்றது, இன்னொரு நேரம் நடக்காதுன்னு. இதுதான் யாக்கோபு ஒன்னாதிகாரத்தில் காமிச்சேன் உங்களுக்கு. இருமனம் உள்ளவன் அலையை போல இருக்கிறான், கடலின் அலையை போல இருக்கிறான். அது என்ன, ஒரு ஏறி அப்புறம் இறங்குது, அப்புறம் ஏறி இறங்குது, ஏறி இறங்குது, அலை அலை அப்படி மேலே போய் கீழே வர்றது, அதான் அலை. அப்படிதான் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது.
யாக்கோபு ஒன்றாவது இடத்துல வாஸ்தவம் இல்லையா? ஞானம் வேணுங்கிறவன் அவன் விசுவாசத்தோட கேட்க வேணும், சந்தேகத்தோட கேட்கக்கூடாது. எப்படி கேட்கணும்? விசுவாசத்தோட கேட்கணும். சந்தேகத்தோட கேட்கறது என்னன்னா இருமனதாக கேட்கறது, கேட்டுட்டு கிடைக்குமா கிடைக்காதான்னு இருக்கிறது. விசுவாசத்தில் கேட்கறது என்ன? ஒரு மனதாக இருப்பது. அதுதான் வேதவசனத்தில் இன்னொரு இடத்துல இயேசு சொல்றார், உன்னுடைய கண் தெளிவாக இருந்தால்னு தமிழில் வருது. ஆங்கிலத்தில் உங்களுக்கு வாசித்து காமிச்சேன் இல்லையா? If your eye be single, சிங்கிள்னா ஒரே இதாக இருந்தா, அதை கண்ணில் ஒரே ஒன்றை பார்த்தீங்கன்னா எதை பார்க்குறீங்க? என்ன பதில் கிடைக்குமோ அதையே நீங்கள் பார்த்தால், அதுலேருந்து அலசரிப்படாமல் இருமனதாக இல்லாமல் சிங்கிளாக இருக்கிறது கண்ணு. அதை பற்றி தான் இயேசு அங்கே பேசுகிறார். அப்போ கவனிக்க வேண்டும், இருமனது எப்படி எப்போ வருது, எப்படி அது ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லிட்ட பிறகு நாம் ஒரு காரியத்தை விசுவாசிக்கிறோம், இப்படி ஆக வேணும் என்று நம்புகிறோம், விரும்புகிறோம், அதை சொல்கிறோம். சொன்ன பிறகு என்ன ஆகிறது? அதுக்கப்புறம் தான் அந்த விசுவாச போராட்டம்ன்றது ஆரம்பிக்குது. ஃபைட் ஆஃப் ஃபெய்த், விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடுன்னு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார் தீமோத்தேயுக்கு. நல்ல போராட்டத்தை, இது ஒரு நல்ல போராட்டம். அது என்ன போராட்டம்? விசுவாசத்தின் நல்ல போராட்டம்னா என்ன? விசுவாசத்தின் நல்ல போராட்டம்னா நீங்கள் ஒன்றை நம்பிட்டீங்க, அதையே சொல்றீங்க, இப்படிதான் ஆக வேணும்னு சொல்லியிருக்கீங்க, சொல்லிட்டு சந்தேகப்படாமல் விசுவாசிக்கிறீங்க. இன்னைக்கு சந்தேகப்படாமல் விசுவாசிக்கிறீங்க, நாளைக்கும் சந்தேகப்படாமல் விசுவாசிக்கிறீங்க. அங்கே தான் அந்த ஃபைட் வருது. ஏன்னா நாளைக்கு வந்து சூழ்நிலையை ஃபைட் பண்ண வேண்டியதாக இருக்குது. நாலு பேர் நம்மகிட்ட வந்து சொல்கிறத ஃபைட் பண்ண வேண்டியதாக இருக்குது. என்ன பிரதர் நேற்று சொன்னீங்க, இன்னும் ஒன்றும் ஆலியா பிரதர், இது ஆகும்னு நினைக்கிறீங்களா உண்மையா அப்படிம்பாங்க. அதை ஃபைட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த எண்ணங்கள், சந்தேகத்தின் எண்ணங்கள், அவிசுவாசத்தின் எண்ணங்கள் வருது பாருங்க, அதை ஃபைட் பண்ண வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் விசுவாசத்தை வேதவசனம் இன்னொன்று சொல்லுது, ரெஸ்ட்னு சொல்லுது. விசுவாசம் என்கிறது ஒரு இளைப்பாறுதல்னு சொல்லுது. அப்போ அது ஃபைட்டா ரெஸ்டா? ரெண்டுமே உண்மைதான். விசுவாசத்தை நல்ல போராட்டத்தை போராடணும்னு சொல்லுது. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் நான்காம் அதிகாரம் ரெண்டு அதிகாரத்தை வாசித்து பாருங்க. அங்கே வந்து விசுவாசத்தை பற்றி பேசும்போது அங்கே இளைப்பாறுதல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பவுல் சொல்றாரு ஒரு இடத்துல இது நல்ல போராட்டம்ன்றாரு. இன்னொரு இடத்துல எபிரேயர் புஸ்தகத்தை எழுதின அவர் சொல்றாரு இது வந்து விசுவாசம் என்கிறது ஒரு இளைப்பாறுதல், அதுல நுழையணும் நம்மன்றாரு. இன்னும் கேட்டால் நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசித்தீங்கன்னா எபிரேயர்ல சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஜாக்கிரதையா இருக்க கடவுள்னு சொல்லியிருக்கு. தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் அவ்வளோ நல்லா வரல, இங்கிலீஷ்ல எப்படி சொல்லியிருக்குது? இங்கிலீஷ்ல என்ன சொல்லிருக்கு? Let us labor therefore to enter into that rest. லேபர்னா பிரயாசப்படுவோம், ஜாக்கிரதையா இருக்க வேணும்னு சொல்றது எந்த அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது? அந்த ரெஸ்ட்டுக்குள்ள என்டர் பண்றதுக்கு ஜாக்கிரதையா இருப்போம். அப்ப அந்த ஃபைட் எதுக்கு, போராட்டம் எதுக்கு? அந்த ரெஸ்ட்டுக்குள்ள என்டர் பண்ணி அந்த ரெஸ்ட்டுக்குள்ளேயே தங்குறதுக்கு தான் போராட்டம். ஹலோ, குழம்பி போயிடக்கூடாது. என்னங்க விசுவாசம்னா ரெஸ்டா ஃபைட்டா? ஒருத்தர் கேட்குறாரு. ஃபைட்டுன்றாங்க ஒருத்தர், இன்னொருத்தர் சொல்றாங்க ரெஸ்ட்டுன்றாங்க. எதை நம்புறது? ஒருத்தர் சொல்றாங்க இது ஒரு நல்ல போராட்டம்ன்றாங்க, இன்னொருத்தர் சொல்றாங்க விசுவாசம் என்கிறது ஒரு ரெஸ்ட், ஒரு இளைப்பாறுதல், நம்பணும், நிம்மதியாக இருக்கிறோம், கண்டிப்பாக நடக்கும்னு. இதில் ரெண்டுத்துல எது உண்மை? ரெண்டுமே உண்மைதான். இது நல்ல போராட்டமும் தான், இது ரெஸ்ட்டும் தான்.
இது எதுல போராட்டம்? இந்த ரெஸ்ட்டுக்குள்ள நீங்க சொல்லிட்டீங்க, நம்புறீங்க, இதுக்கு நிச்சயமா கர்த்தர் சொல்றாரு, இது அப்படியே நடக்கும் நம்புறீங்க. நடுவுல போராட்டம் வருது. ஏன் போராட்டம் வருது? சூழ்நிலைகள் சாதகமா இல்லை, எதிர்மறையான சூழ்நிலை இருக்குது, வேற விதமா நம்பும்படியாக பல்வேறு தூண்டுதல்கள், சூழ்நிலை, மற்றவர்கள் சொல்றது, இதெல்லாம் வச்சு பல்வேறு விதமா நம்மளை இழுக்க பார்க்கறாங்க. அந்த சூழ்நிலையில ஒரு போராட்டம் நமக்குள்ள, விசுவாச போராட்டம், அதுதான் நல்ல போராட்டம் சொல்லி இருக்குது. இந்த நல்ல போராட்டத்தை போராடி அந்த ரெஸ்ட்டுக்குள்ள நாம் நிலை நிற்க வேண்டும். அந்த இளைப்பாறுதலுக்குள்ள நிம்மதியா இருக்க நாம் தீர்மானிக்க வேண்டும். இல்லை இல்லை, நான் அலசடி போற போற போறதில்லை, நான் நம்பிட்டேன், நான் விசுவாசித்திருக்கிறேன், கர்த்தர் சொல்லிட்டாரு, சொன்னது அப்படியே செய்வார், ஆகவே நான் மாற போறதில்லை, நான் வந்து அலசடிப்பட போறதில்லைன்னு சொல்லி அந்த சந்தேகத்தின் எண்ணங்கள், அந்த அவிசுவாசத்தின் எண்ணங்களுக்கு எதிராக போராடி நான் விசுவாசத்திலே நிலை நிற்க வேண்டும். இல்லைங்களா? எத்தனை பேர் இருக்கிறீங்க? அப்ப சோதனை வந்து சந்தேகப்படுவதற்கு, அவிசுவாசிக்கிறதுக்கு சோதனை வர்றது வந்து ரொம்ப காமன், எல்லாருக்கும் தான் வருது அது. சந்தேகப்படுறதுக்கோ அல்லது பயப்படுறதுக்கோ அல்லது அலசடிப்படுறதுக்கு, நடக்கும் நடக்காது அப்படின்னு, இன்னைக்கு நடக்கும்னு நினைக்கிறது, நாளைக்கு நடக்காதுன்னு நினைக்கிறது, இப்படி எண்ணங்கள் வருவது வந்து ரொம்ப சகஜம். ஆனால் எண்ணங்கள் வந்துட்டதுனால நாம் சோதனைக்கு உட்பட்டு விட்டோம் என்று அர்த்தம் கிடையாது. சோதனை வருது, எண்ணங்கள் வருது, நம்பாதேன்னு பல சூழ்நிலைகள் சொல்லுது, நம்பாம நம்ம தடுக்க பார்க்கிறது. இந்த சோதனை வர்றது வந்து ரொம்ப சகஜம். பாருங்க, இயேசுவுக்கே சோதனை வந்தது. வேதவசனம் சொல்லுது, நம்மை போல எல்லா விதத்திலும் அவர் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய். அப்படிதானே சொல்லியிருக்கு. நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டு, he was tempted in all points as we were. நம்மை போலவே நமக்கு என்னென்ன சோதனை வருது, என்னென்ன விதத்தில் சோதனை வருது, நம்மை போல எல்லா விதத்திலும் அவர் சோதிக்கப்பட்டாராம். இருந்தாலும் பாவம் இல்லாமல். பாவம் இல்லாமல்னா பாவம் செய்யலன்றது மட்டுமல்ல, அந்த சோதனைக்கு உட்படாமல், அந்த சோதனைக்கு ஈல்டு பண்ணாம, சோதனையில போய் சிக்கிக் கொள்ளாமல் வாழ்ந்து விட்டார். அவர் எப்படி வாழ்ந்தாரு? அவர் ஒரு மனுஷனா இருந்த கடவுளுங்க அவரு, அவரால் முடியும், நம்மளால் கிடையாது கிடையாது. அவர் கடவுளுங்கிறத திறந்து தானே மனுஷனாக தானே வந்தார் இங்கே வரும்போது. அப்போ இந்த பூமியில் செய்த காரியங்கள்லாம் மனுஷன்ற ஸ்தானத்தில் நின்று தான் செய்தார். உங்களையும் என்னையும் போல மாம்சமும் ரத்தம் உள்ள மனுஷனாக, ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தவராக இருந்து தான் செய்தார். அப்ப அவர் நமக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கிறார், சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாமல். அப்ப நாமும் சோதிக்கப்படுகிறோம், எல்லா விதத்திலும் சோதிக்கப்படுறோம், பலவிதமான சோதனைகள் வருது, நம்ப முடியாம நம்மை சோதிக்கிற சூழ்நிலைகள் வருது. இருந்தாலும் பாவம் இல்லாமல், இருந்தாலும் அந்த சோதனைக்கு உட்படாமல், இருந்தாலும் அந்த சோதனைக்கு நம்மை இணங்க வைக்க முடியாது. ஏனென்று சொன்னால் நாம் அதில் நிற்க முடியும், நாம் நல்ல போராட்டத்தை போராட முடியும், அந்த இளைப்பாறுதல்களை பிரவேசிக்கிறதுக்கு ஜாக்கிரதையாக இருந்து பிரவேசித்திட முடியும், நின்ற முடியும். எத்தனை பேர் நம்புறீங்க நிற்க முடியும்னு சொல்லி?
நம்புகிறோம், சூழ்நிலை மாற வேணும், இந்த விஷயத்தில், இந்த காரியத்தில், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்குது, இது மாற வேணும்னு விசுவாசிக்கிறோம். இதற்கான கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை எடுக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னு அந்த வார்த்தையை என்ன பண்ணுகிறோம்? நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். அந்த வார்த்தையின் அடிப்படையில் அந்த சூழ்நிலையை பார்த்து சொல்லுகிறோம், சூழ்நிலையே நீ ஒன்றுமில்லாமல் போன்னு சொல்கிறோம். சொன்ன பிறகு உடனே பார்த்தா எந்த மாற்றமும் தெரியல. ஆனால் மாற்றம் இல்லைன்னு நினைக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் மாற்றம் எங்கே ஆரம்பிக்குது? அடி வேர்ல ஆரம்பிக்கிறது. இலையில தெரியறதுக்குள்ள நிறைய காரியங்கள் நிகழ்ந்து விடுகிறது. நீங்க சொன்னதுக்கும் இலையில வித்தியாசம் தெரியறதுக்கும் இடையில அலசடிப்பட கூடாது.